ஆண்டவருடைய சமூகத்துல போறதுக்கு சில தகுதிகள் இருக்கு. முதலாவது ஆண்டவருடைய சமூகத்திற்கு நாம் போகும் பொழுது நம்மை சுத்திகரிக்க வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தினால என்னை கழுவி அருளுங்க. ஸ்தோத்திரம். முன்னமே நான் எப்போ ரட்சிக்கப்பட்டேனோ அப்பவே கர்த்தர் என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிச்சுட்டாரு. ஆகையினால நான் பரிசுத்தவான் தான், பரிசுத்தவாடி தான், நல்லது. ஆனா ஒருவேளை உனக்கு தெரியாம நீ என்ன பண்ணிருப்ப, ஏதோ ஒரு காரியத்தை செய்திருப்ப. ஆகையினால ஆண்டவருடைய சமூகத்துல செல்வதற்கு நீ முதலாவது சுத்திகரிப்பை உண்டு பண்ண வேண்டும். நாகமான் என்னும் குஷ்டரோகி பல வருடங்களாய் குஷ்டரோகத்தினால கஷ்டப்பட்டுட்டு இருந்தவன். ஒரு சிறு பெண் என்ன பண்ணா, இஸ்ரவேல்ல ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாரு, அவரிடத்துல ஐயா போனாருன்னா குணமாக கூடும் என்று சொல்லி அவர் சொன்னது நிமித்தமாக இந்த நாகமான் என்ன பண்றாரு, எலிசாவை போய் சந்திக்க போறாரு. அவன் ஸ்ட்ரைட்டா போய் யோர்தானுக்கு போய் ஏழு தரம் முங்க சொல்லுங்க, அது போதும் அப்படின்னு எலிசா சொல்றாரு. ஊழியக்காரனுடைய வார்த்தையின் பிரகாரம் ஆற்றுல இறங்கி என்ன பண்றான், ஸ்நானம் பண்ணுகிறான். அப்படி ஸ்நானம் பண்ணின பொழுது அவன் மாம்சம் சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி அவன் சுத்தமானான். அல்லேலூயா. அன்னைக்கு அவன் ஸ்நானம் பண்ணலனா அவன் மரிக்கும் நாட்கள் வரைக்கும் அவன் குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கி போய் இருந்திருக்காது. அப்ப ஆண்டவர் சமூகத்துல நாம போய் நின்ன உடனே முழங்கால் படிட்டு, ஆண்டவரே, நான் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை மன்னியும் என்று சொல்லி நாம ஆஹ், அறிக்கையிடும் பொழுது கர்த்தர் அவருடைய ரத்தத்தினால நம்மை சுத்திகரிப்பார். அல்லேலூயா. லேவியராகமம் பதினேழாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்நானம் பண்ணாமல் இருக்கிறவன் அக்கிரமத்தை சுமப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீ தேவ சமூகத்துல போய் உன்னை சுத்திகரிக்கலனா உன் அக்கிரமம் உன் மேலதான் இருக்குன்னு வேதம் தெளிவா சொல்லுது. ஜெபிக்கிறதுக்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. அல்லேலூயா. போவாஸ் இடத்துல எல்லாரும் போய் என்ன பண்ணாங்க, பேசுனாங்க. ஆனா அவனோடு கூட ஒரு ஐக்கியத்தை ஏற்படுத்த சில வழிமுறைகளை நகோமி சொல்லி கொடுத்தா. அதை தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்லி கொடுக்குறேன். ஆண்டவரோடு கூட இன்னும் உங்க ஐக்கியம் பலப்படணும், இன்னும் அவருடைய அன்பு உங்களோடு கூட இருக்கணும், இன்னும் அவருடைய ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும்ன்றதுக்காக தான் இந்த வழிமுறைகள். அடுத்ததாக உபா லேவியராகமம் இருபத்தி ரெண்டு ஆறுல நாம பார்க்கும் பொழுது பரிசுத்த மாணவைகள்ல பங்கு கொள்ள முடியாது. நாம சுத்திகரிக்கப்படலைன்னா ஊழியம் செய்ய முடியாது, ஜெபம் செய்ய முடியாது, பரிசுத்தமான தேவனுக்கு உரிய காரியத்தை நம்மளால செய்யவே முடியாது. அல்லேலூயா. ஆகவே சுத்திகரிப்பு மிகவும் முக்கியமா இருக்கிறது. அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் சுத்திகரிக்கப்படவில்லை என்று சொன்னால் நாம் பாளையத்திற்கே புறம்பே தள்ளப்படுவோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆகவே ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும்.